நேற்று லாங் வீடியோ போடல, இன்றைக்குமே லாங் வீடியோ மார்னிங் எடுக்க முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்தது. லேட்டாக தான் இன்றைக்குமே எழுந்திருந்தேன். அதனால் ஈவினிங் ஹாப்பனிங்ஸ் வந்து ஒரு லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அந்த வீடியோ. ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே வர வழியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்கீரையும் கத்திரிக்காவும் அப்புறம் சொரக்காவும் வாங்கிட்டே வந்துட்டேன். கீரையை வந்து கவரில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்த கேப்பில் வந்து எங்கள் மாமியார் வந்திருந்தாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ண சொல்லிடலான்னு அப்படியே கவரோடு எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்லாம் யாராவது பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் அதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு கத்திரிக்காவை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் டீக்காக ஒரு பக்கம் பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து சாம்பார் இருந்தது, காலையில் வச்சுருந்தால பருப்பு குழம்பு அது கொஞ்சம் மீந்து இருந்தது. அதையுமே குக்கரில் போ அப்படியே எடுத்து ஆவி காட்டிட்டேன். ஏன்னா நைட்டுக்கு நம்ம டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு கோதுமை தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன், அதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் சாம்பாருக்கும் இந்த கோதுமை தோசைக்கும். ராகி கூழுமே ரெடி பண்ணணும். அதுக்காக அதுக்காக கிளாஸில் கேவுரு மாவு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, இன்றைக்கி உப்பு கூழ் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி எடுத்துக்கிட்டேன். ராகி கூழ் வந்து இந்த வெயில் நாளில் புளிக்க வச்ச கூழ் இருக்கும் இல்லையா, அது வந்து குடித்தா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் இப்போ மாங்காய்லாம் கிடைக்கும், அதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு குடித்தா சூப்பராக இருக்கும். நான் வந்து ரெகுலராக வா ஒரு இடத்துல வாங்கி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் ராகி கூழ் செய்ய தெரியும், எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ரெகுலராக கமெண்ட் பண்ணுவாங்க சத்யா டீச்சர். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நானும் டீச்சர்னு உங்களை சொல்லுவேன். சத்யா டீச்சருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்க சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார் சார்பாகவும் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். நம்மளால் அது மட்டும் தானே பண்ண முடியும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எல்லோரும் சேர்ந்து ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு தனி வேல்யூ இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னும் போது நம்ம அதை பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு போன லஞ்ச் பாக்ஸ்லாம் அப்படியே எடுத்து போட்டு கழுவி வச்சுட்டு அந்த கேப்லேயே வந்து மாமியார் எல்லா கீரையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீரை க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கு ஃப்ரீயாக சத்து மாவு புட்டு கூட செஞ்சு கொடுத்துருந்தாங்க. வெல்லம் போட்டு மல்லாட்டை பருப்பு தேங்காய்லாம் போட்டு. எனக்கு வந்து எல்லா வெரைட்டி புட்டும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா தான் எனக்கு புட்டு செஞ்சு தருவாங்க, அதுக்கு அப்புறம் மாமியார் தான் செஞ்சு தருவாங்க. எனக்கு புட்டு செய்ய தெரியாது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூடாகவே இருந்தது. சரி கீரை எடுத்து வச்சுட்டு அதையுமே சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒரு பலாப்பழம் ஒன்று கிடச்சிது. இது ஒரு நாலு நாளாக வீட்டில் இருக்குது, ஆனால் பிஞ்சாகவே இருந்தது.
கத்தியை திருப்பி வச்சுருவியாடா சொன்னேன்.
இது அந்த அளவுக்கு பழுக்காது அப்படின்னு தெரியும், ஆனால் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு குழலி அறு கட் பண்ணி தந்தே ஆகணுன்ட்டு ஒரே அடம்.
நான் செஞ்சாலும் வச்சுருப்பாங்க.
சும்மா கத்தி வச்சு உங்களுக்காக ஃபோஸ் போஸ் கொடுத்துட்ருக்காங்க.
எல்லாம்
அவங்கக்கிட்ட அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். அப்புறம் தலைவர் தான் அதை கட் பண்ணார். நல்லா பஞ்சு மாதிரி தான் கட்டாச்சு. ஒரு வேளை பழுத்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் ஆவலாக சுற்றி உட்காந்து அதையே பார்த்துட்டு இருந்தோம். அழகாக சுற்றி கட் பண்ணி திறந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கு.
அவரு கத்தி சரக்கு சரக்குன்னு நறுக்கும் மென்டல்.
வெளியில் நல்லா பஞ்சு மாதிரி இருந்தாலும் உள்ளே வந்து பிஞ்சு பிஞ்சிலே கீழே விழுந்திருக்கு. அதனால் இது வந்து அவ்வளோதான், எதுவும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் பிஞ்சு காயாக இருந்தால் இந்த பலாக்கறியை வச்சு குழம்பெல்லாம் செய்வாங்க.
இவன் ஏன்டா ஓடுதுங்க?
நான் செஞ்சதில்லை, எங்கள் ஏரியாவில் யாரும் செஞ்சும் நான் பார்த்ததில்ல. இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில், கேரளா இந்த சைட்லலாம் அது செஞ்சு நான் பார்த்துருக்கேன் வீடியோஸில், நேரில் பார்த்ததில்ல.
மிச்சம் தானே கொண்டு வந்தான் இது. அவர் இல்லைல்ல இப்போ, அதனால இது வச்சுட்டு மாட்டாங்க.
இதுக்கப்புறம் இது எது என்ன பண்ணுறது அப்படின்னு எதுவுமே தெரியல. டேஸ்ட்டே இல்லை, சப்புன்னு இருந்தது.
சிப்ஸு தான் போடணும்.
ஸோ அதை அப்படியே கட் பண்ணி அதில் இருக்கிற அந்த சீடு மட்டும் எடுத்துட்டோம்.
படுகாய்.
அது ஏதாச்சும் நம்ம அவிச்சு சாப்பிட்லாம், இல்லை ஏதாச்சும் குழம்புல போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடை மட்டும் பொறுப்பாக உட்காந்து தலைவர் எடுத்துகிட்ருக்காரு.
பிஞ்சு என்ன இது?
நம்மளோட Facebook subscriber Ayesha sister, Ayesha சிஸ்டருக்கு ஒரு பெரிய பெரிய ஹாய்.
hi சொல்லு குடுக்குறேன்.
ரொம்ப நாளாக சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த வீடியோவில் நம்ம அவங்கள வந்து ஹாய் சொல்லியாச்சு. வீடியோ பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர்.
நல்லா.
இனிய பொழுது வந்து இப்படி தான் போச்சு. காலையில் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டேன், படைக்கிற இடத்துக்கு. அதனால் காலையில் என்னால் வீடியோ போட முடியல friends. Next lunch box video போடுறேன். லாங் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.